யாரு இது? யாரு? ஆனந்தியா? சிரிப்பப்பாரு. ஆ, அது யார்? அழகி. அடே அப்பா, அழகி. ஆ, இவன் யாரா மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு? அடமாவன நம்ம டக்ளஸு, நீ நடந்த கோஷ்டில்.
பாட்டு பாண்டவன் கூட ஆனவளை கூட்டிட்டு ஓடி போயிட்டேன்.
ஆ, உனக்கு பாடலாம் தெரியுமா?
அதான் அந்த கோர்ஸ்ல சேர்ந்திருக்கேன். அதான் பழகிட்டோம்ல.
ஆ. ஏய் பொண்ணுண்டு, நீ நடி அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு இங்கே யாரு? ஏய் பொண்ணுண்டு, உன் கூட்டத்தில் சொல்லி இன்னைக்கு ஒரு ஆட்டம் போட்டு தான் போகணும்.
நேத்து நரிக்குடி பிரசிடண்ட் எங்களை நான் ஆடவா விட்டேன். பக்கத்திலே வந்து நின்னுக்கிட்டு மொய்க்க புடி மொய்க்க புடின்னு பெண்டு கழட்டி விட்டேன். இதுல நீங்க வேற.
நீ எவ்வளவுதான் விளக்கி சொன்னா புள்ள விட்டுருவாங்களாக்கும். இன்னைக்கு மழை வந்தாலும் கும்மி அடிக்காம விட மாட்டாங்க நம்மளைய.
சித்தப்பா பேச்ச குறை, இந்த அழகுகளை ஆடச் சொல்லு. ஏய் பத்தியா, என் மவனே சொல்லிட்டான், ஆடாம புனியெல்லாம் வெட்டி புடிய வெட்டி.
வாங்கடி, இந்த வந்துட்டு ஒரு ஆட்டத்தை போட்டு போயிருவோம்.
ஊரோரம் புளிய மரம் உழுப்பி விட்டா சலசலகம். ஊரோரம் புளிய மரம் உழுப்பி விட்டா சலசலகம். நான் பிறந்த மதுரையில ஆளுக்காடு நாட்டாமையா. நான் பிறந்த மதுரையில ஆளுக்காடு நாட்டாமையா. கூடணுமே கூடணுமே கூட்டு வண்டி கால போல. கூடணுமே கூடணுமே கூட்டு வண்டி கால போல. மாட்டினமே மாட்டினமே நாரப்ப கை மேல.
ஏய் ஏய் நிறுத்துங்கடி. ஏய்
மாட்டினமே மாட்டினமே நாரப்ப கை மேல.
ஏய் நிறுத்துங்கடி, நிறுத்துங்கிற பாடுங்கடி. நான் நடக்கலாம். ஏய் நீ வா, ஏய் நீ வா, எல்லாம் வரல வரல எல்லாம் வரிசையா நெல்லு. நல்லா இடுப்பை வளைச்சு நெளிச்சு ஆடனே.
ஐயோ இங்க வரியா? கண்டவக்களை கை வச்சா உனக்கு மரியாதை இல்லாம.
ஐயா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை. நீ அடி. நாடறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி போடுங்கடி. நாடறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி போடுங்கடி. அடி கத்தரிப்பு ரவிக்க போட்ட சின்ன பைங்கிலி, கத்தரிப்பு ரவிக்க போட்ட சின்ன பைங்கிலி, உனக்கு வாட்டருக்கு ஒரு ஹயா தொட்டுக்க வாட்டி, உனக்கு வாட்டருக்கு ஒரு ஹயா தொட்டுக்க வாட்டி. குத்துனா அப்படித்தான் குத்தணும்.
ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயலா ரவுசு பண்ணும் சின்ன தம்பி. ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயலா ரவுசு பண்ணும் சின்ன தம்பி. நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டும் நோகுதடா, என் காலு ரெண்டும் ஏ
அடிராவெல்லாம் ஆட்டம் போட்டு உனக்கு காலு ரெண்டும் நொந்தாலும் என்ன, இந்த பருவமுள்ள பையங்கிட்ட நீயும் பாசாங்கம் பண்ணாதடி பண்ணாதடி.
பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கோ மன்னவல்லே. பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கோ மன்னவல்லே. பாசாங்கோ மன்னலன்னு நீயும் அறிவு கெட்டு பேசாதடா, நீ அறிவு கெட்டு பேசாதடா.
அடி மாடி மேல மாடி வச்சு மண்ண வாரளவு சன்னல் வச்சு
அப்படி போடு
அப்படி போடு சித்தப்பு.
எட்டி எட்டி பார்த்தாலும் இரவு பொண்டாட்டி நீ தாண்டி.
ஆகா ஆகா ஆகா.
அடிகாதருந்த மூலி உன கட்டு வண்டிதாளி, அடிகாதருந்த மூலி உன கட்டு வண்டிதாளி.
ஏ அட இந்த பாட்டு படிக்காதடா, எனக்கு வெக்க ஆகுதடா.
ஆமா
ஆமா ஆமா ஆமா.
பொசகட்ட பையல உனக்கு பொண்டாட்டி கேக்குதடா.
நெத்தியிலே
ஆமா
ஆமோ
நெத்தியில வட்டு வச்சு ரெடி சீலா கட்டி, நெத்தியில வட்டு வச்சு ரெடி சீலா கட்டி, மத்தியான வெயிலுக்கு தான் ஒத்த வெளியில, மத்தியான வெயிலுக்கு தான் ஒத்த வெளியில, மனசு வெறுத்து போற காண எனக்கு புரியல, நீ மனசு வெறுத்து போற காண எனக்கு புரியல.
ஆகா.
கொணக்கு ராப்பு வெட்டி குதிகாலு வெட்டி கட்டி, கொணக்கு ராப்பு வெட்டி குதிகாலு வெட்டி கட்டி, ஆசை காட்டி மோசம் பண்ணுற ஆம்பளை நீங்க, ஆசை காட்டி மோசம் பண்ணுற ஆம்பளை நீங்க. உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படித்தாங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படித்தாங்க.
அடிய அள்ளி
ஆகா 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 ஆகா. ஆமா
அள்ளி மயூரத்தை அவசரமா கொண்டாயிட்டு, அள்ளி மயூரத்தை அவசரமா கொண்டாயிட்டு, புள்ளிமான போல துள்ளி போகும் வழியில, புள்ளிமான போல துள்ளி போகும் வழியில, புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல.
அப்படி ஆமா.
போட போட பொடி பயலே புத்தி கெட்ட மடப்பயல், போட போட பொடி பயலே புத்தி கெட்ட மடப்பயலே. என்ன கெட்ட சின்ன பையன் என்னென்னவோ பேசுறாங்க, என்ன கெட்ட சின்ன பையன் என்னென்னவோ பேசுறாங்க. உனக்கு எனக்கு சண்டை இப்போ உடைய போகுது மண்டை, உனக்கு எனக்கு சண்டை இப்போ உடைய போகுது மண்டை.
குட்டப்புள்ளான கிளி கிட்ட வந்து செய்திகள், குட்டப்புள்ளான கிளி கிட்ட வந்து செய்திகள், பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது, பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது, புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது.
எப்படி ஆ அப்படி சொல்லுங்க. ஆமா என்ன நான் எனக்காரன் சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கையில வாயில வச்சு ஊத வேண்டியதானே? நீங்க ஊதுறீங்களா இல்லை நாங்க ஊதட்டுமா? வாங்கடி அத்த, வண்டி சாஞ்சிருச்சு, ஓடிரும்.